தரணி எங்கும் வாழும் மிதுன ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக மிதுன ராசி பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய மிதுன ராசி நண்பர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் பெல் பட்டனை அழுத்திவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இதுவே நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும். இன்றைய தின மிதுன ராசி பலன்களை பார்க்கலாம். இன்றைய தினம் 12/6/2021 சனிக்கிழமை. இன்றைய தின நமது மிதுன ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது 6க்கு உடையவன் இரண்டாம் இடத்தில் நீச்சம் பெற்றுள்ளார். ராசி அதிபதி வலுவாக புதன் சுக்கிரனுடன் பரிவர்த்தனை யோகம் பெற்றுள்ளது. ஆறாம் வீட்டவனாகிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகளுக்கு ஏற்ற வருமானமும் பணவரவும் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்களது உடல் உபாதைகள் அனைத்தும் இன்று பலமற்று சரியாகிவிடும். இன்று நீங்கள் நண்பர்கள் வழியாக சில நன்மைகளை பெறக்கூடிய நாள். எந்த ஒரு பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மனோ தைரியம் இன்று அதிகரிக்கும் நாள். உங்களது பெற்றோர் வழியிலும் இன்று உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும் நாள் இன்று. இன்றைய தினம் உங்களது வாகனத்தை மாற்றுவது குறித்த எண்ணம் ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் கடன் பிரச்சனைகளிலிருந்து, கடன் தொல்லைகளிலிருந்து வெளியில் வரும் நாள். இன்றைய தினம் உங்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நல்ல நாளாக உள்ளது. பணம் கொடுக்கல் வாங்கல் இன்று சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுத்து விடுவீர்கள். இன்றைய தினம் பெண்களுக்கும் நல்ல மகிழ்ச்சியான உயர்ந்த நாளாக அமைந்துள்ளது. இனி நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று மற்றவர்களின் அந்தரங்க விஷயங்களில் தலையிட வேண்டாம். உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டுவிடும், கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நினைத்த காரியங்களை சாதிக்கக்கூடிய நல்ல நாளாக உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நீண்ட நாளைய பிரிவுகளில் இருந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுடன் வந்து சேரும் நாளாக உள்ளது. மொத்தத்தில் நமது மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தேக பலத்துடன் மனோபலமும் சரிசமமாக அதிகரித்து நன்மை பயக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் மேலும் நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய மற்றும் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய தினம் உங்களின் அதிர்ஷ்ட எண் 6. நமது சேனலான மிதுனம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் நேற்றைய தினப்பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். நமது மிதுனம் டுடே ராசிபலன் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களது ஆதரவும் வழிகாட்டுதல்களும் எங்களுக்கு தேவை. இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை அதிகாலையிலேயே வந்து அடையும். Thank you friends, have a wonderful day.